தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூஜையில் ஆகட்டும், வீட்டுக்கு சாமி கும்பிட்றதாகட்டும், எல்லாமே என்ன பண்ணுவோங்க, வாழை இலை போட்டு தான். வாழை இலை எதுக்காண்டி போடுறோம் இப்போ பார்த்தீங்கன்னா, வாழை அடியாக வாழணும், குறைகள் இல்லாமல் இருக்கணும். வாழை இலை, வாழை மரத்தில் இருக்கக்கூடிய பொருள் ஏதாவது ஒன்றாவது வேஸ்ட் ஆகுதா பார்த்தீங்களா? வாழை நார் பயன்படுத்துங்க, வாழை இலை சாப்பிட்றோங்க, வாழைத்தண்டு வந்து அதுவும் நம்ம சாப்பிட்டுக்கிறோங்க, வாழை நார் பூ கட்டாகுதுங்க. ஸோ இந்த மாதிரி வாழை பூ அதுவும் சாப்பிட்டுக்கிறோங்க, பொரியல் பண்ணி சாப்பிட்டுக்கிறோம். ஸோ வாழைப்பழம், வாழைக்காய், ஸோ அதில் இருக்கிற ஒரு பொருள் கூட நமக்கு வேஸ்ட்டுன்னு வரதில்லைங்க. அந்த வாழை மட்டை கூட பார்த்திங்கன்னா சாமி அலங்காரம் பண்ணுறதுக்காண்டி ஸோ வச்சு, இல்லை பெண்களுக்கு வந்து மட்டைப்பூ தேய்க்கிறதுக்காண்டி வச்சு அப்படியும் பயன்படுத்திக்கிறாங்க. ஸோ அது போல் அதில் இருக்கும் ஒரு பொருட்கள் கூட வீணாகாமல் இருக்கிற மாதிரி நீங்கள் வாழடியாக வாழணும் அப்படின்றதுக்காண்டி அதிகமாக அந்த வாழை இலையே இறைவனுக்கு வந்து படைக்கிறாங்க. ஸோ அப்படி கிடைக்காத பட்சத்தில் என்ன பண்ணலான்னு அப்படி பார்த்தீங்கன்னா, புரியுதுங்களா? ஸோ மந்தாரைங்க, பரசு, பலா, குங்குளி மர இலை, ஸோ இதெல்லாம் பயன்படுத்திக்கலாங்க. ஸோ இதுவும் அந்த இறைவனுக்கு நீங்கள் வந்து நைவேத்தியமாக வைக்கிறதுக்கு பயன்படுத்தலாங்க. அதனால் ஒன்றும் தவறு எதுவும் இல்லைங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.